யாழ்ப்பாணத்தில் சீரற்ற காலநிலை நிலவும் நாட்களில் மந்திரிமனை மேலும் சேதமடையாது இருக்க மந்திரிமனையின் வாயிற்பகுதியில் உள்ள கூரைகள் அகற்றப்பட்டு அவற்றை பாதுகாக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அகற்றப்படும் பொருட்களை பாதுகாப்பாக பேணி மழைக்காலம் முடிவடைந்த பின்னர் மீள பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 18ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக மந்திரிமனையின் பாகம் ஒன்று இடிந்து வீழ்ந்தது. முன்னதாக சேதமடைந்து காணப்பட்ட அப்பகுதி மேலும் இடிந்து வீழாமல் அதனை காப்பாற்றுவதற்காக இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டது. இந்நிலையில் அந்த இரும்பு கம்பிகளை திருடர்கள் திருடிச் சென்றமையால் பாதுகாப்பின்றி இருந்த மந்திரிமனையின் குறித்த பாகம் கடந்த மாதம் இதே நாளில் மழை காரணமாக இடிந்து வீழ்ந்தது. அதன் பின்னர் ஏனைய பாகங்கள் இடிந்து வீழாமல் பாதுகாக்க மீண்டும் இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டன. இந்நிலையில் தற்போது யாழ்ப்பாணத்தில் மழைக்காலம் தொடங்கி உள்ளமையால் மந்திரிமனையின் மேல்கூரைகளின் பாரத்தால் சுவர்கள் இடிந்து விழும் அபாயம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக கூரைகளை அகற்றும் நடவடிக்கைகளை தொல்லியல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இந்த மந்திரிமனை அமைந்துள்ள பகுதி தனியார் ஒருவருக்கு சொந்தமாக காணப்படுவதால் அதனை புனரமைக்க அவர் கடந்த காலங்களில் சம்மதம் தெரிவிக்காதமையினாலேயே மந்திரிமனை கடந்த காலங்களில் புனரமைக்கப்படவில்லை என தொல்லியல் திணைக்களம் கூறுகிறது. தற்போது மந்திரிமனையின் வாயில் பகுதியில் உள்ள கூரைகள் அகற்ற குறித்த உரிமையாளர் சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அவற்றை தற்காலிகமாக அகற்றி பாதுகாப்பாக வைத்திருந்து மழைக்காலம் முடிந்த பின்னர் மீள பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதிமொழியுடன் தொல்லியல் திணைக்களம் கூரைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளது.